மற்றும் ஒரு அண்மைச் செய்தி. ராமநாதபுரம் பரமக்குடியில் இம்மானுவேல் சேகரனின் மணிமண்டபம் கட்டுவது தொடர்பான வழக்கில் தடை விதிக்க மறுப்பு தெரிவித்திருக்கிறது நீதிமன்றம். மணிமண்டபம் கட்டுவதற்கான அரசாணையை ரத்து செய்திருக்கிறது நீதிமன்றம். ராமநாதபுரம் பரமக்குடியில் இம்மானுவேல் சேகரனின் மணிமண்டபம் கட்டுவது தொடர்பான வழக்கின் விசாரணையானது வந்திருக்கிறது. விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் நாகேந்திரன். நாகேந்திரன், விவரம்.
வணக்கம் தர்சினி. கமுதியைச் சேர்ந்த குமரேசன் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் பொதுநல வழக்கினை ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழக முதல்வர் இமானுவேல் சேகரனின் சிலையுடன் மணிமண்டபம் அமைப்பது தொடர்பாக அறிவிப்பானை வெளியிட்டார். இதற்காக மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மணிமண்டபம் கட்ட தேர்வு செய்யப்பட்டிருக்கும் இடம் பரமக்குடி பொதுமக்களுக்கான வாரச்சந்தை நடத்தும் இடம். இமானுவேல் சேகரனார் சுதந்திர போராட்ட வீரர் அல்ல, அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் உரிமைக்காக போராடிய தலைவர். சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்காக மட்டுமே பொது பணத்தை பயன்படுத்த வேண்டும். ஆகவே இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள இடத்தினை கையகப்படுத்த இடைக்கால தடை விதிப்பதோடு பொதுமக்கள் பணத்தில் இமானுவேல் சேகரனின் மணிமண்டபம் கட்டுவதற்கு தொடர்பான அரசாணை ரத்து செய்ய உத்தரவிட வேண்டும் என மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கில் செல்வகுமார், வழக்கறிஞர்கள் செல்வகுமார் உள்ளிட்ட ஏராளமானோர் இடையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தனர். அந்த இந்த மனுக்கள் விசாரணைக்கு உகந்தது இல்லை என தள்ளுபடி செய்ய வேண்டும். மனுதாரரின் இந்த வழக்கு சாதிய ரீதியாக பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்குகள் நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் மரியா கிளாட் ஆகியோர் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பில் ஆஜரான அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் வீரா கதிரவன் ஆஜராகி வாதிடுகையில், அரசு தரப்பில் உள்ளாட்சி அமைப்பிடம் அனுமதி பெற்று கட்டுமானம் நடந்து வருகிறது. கட்டுமான பணிகள் தொண்ணூறு சதவீதம் பணிகள் முடிவடைந்து விட்டது. மாநில அரசு கொள்கை முடிவு எடுத்து பணிகள் நடந்து வருகின்றன என தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நீதிபதிகள் அரசின் கொள்கை முடிவில் நீதிமன்றம் தலையிட முடியாது எனவும் அரசின் அறிவிப்பணைக்கு இடைக்கால தடை விதிக்க முடியாது என உத்தரவிட்ட நீதிபதிகள் மணிமண்டபம் பணிகள் முடித்து அதன் அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளனர். தர்ஷினி.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.